நீதி வழியில் நடத்தும் ஞானம். அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகின்றேன். நீதிமொழிகள் எட்டு இருபத்தி ஒன்று. முன்னொரு காலத்தில் கர்வமும் தற்பெருமையும் கொண்ட அரசர் ஒரு நாட்டை ஆளுகை செய்து வந்தார். அவரை குறித்து யாராவது பெருமையாய் புகழ்ந்து பாடினால் அவர்களுக்கு பரிசளிப்பது அவரது வழக்கம். எனவே புலவர்கள் அவரை குறித்து வெகுவாய் புகழ்ந்து பாடி பரிசுகளை பெற்று சென்றனர். அந்த அவையில் கடவுளுக்கு மிகவும் அஞ்சி செயல்களை ஞானமாய் நடப்பிக்கின்ற ஓர் அமைச்சர் காணப்பட்டார். அரசனின் இந்த செயல் அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒரு நாள் அவர் தான் வெளியூர் செல்வதாக கூறிவிட்டு அவையை விட்டு வெளியே சென்றார். அதற்கு மறுநாள் மீண்டும் புலவர் வேடத்தில் வந்து அரசனின் நீதியற்ற செயல்களையும் முகஸ்துதிக்கு மயங்கும் அவரது குணத்தையும் குறித்து பாடினார். வெகுண்டெழுந்த அரசர் அவரை சிறையில் அடைக்க உத்தரவும் இட்டார். புலவர் தன் வேடத்தை கலைத்து தான் அமைச்சர் என்பதை வெளிப்படுத்தினார். இப்போது அரசர் அவரிடம், தான் ஒரு அரசர் என்றும் பாராமல் எப்படி என்னிடம் இவ்வளவு துணிச்சலாய் என் நீதியற்ற செயல்களை சுட்டிக்காட்ட ஞானத்தையும் ஆற்றலையும் உமக்கு கொடுத்தது யார் என்று கேள்வியை எழுப்பினார். அப்போது அந்த அமைச்சர், அரசர்களுக்கெல்லாம் அரசராம் கடவுள்தான் தைரியத்தையும் ஞானத்தையும் எனக்கு தந்தார் என்று கூறினார். அரசர் நன்றி கூறி தன் செய்கையை மாற்றி கொண்டார். நாம் வாழும் இந்த உலகில் நீதி நியாயங்கள் எல்லாம் புரட்டப்படுகின்ற ஒரு சூழல். தலைமைத்துவ பணிகளில் இருக்கின்ற பெரும்பான்மையானோர் கடவுளுக்கு அஞ்சாமல், கடவுளின் ஆலோசனையை நாடாமல் மனிதர்களுக்கு பயந்து அவர்களின் ஆலோசனையின்படி அநீதிக்கு துணை போவதால் இன்று உலகம் சமத்துவத்தையும் சமாதானத்தையும் இழந்து நிற்கின்ற ஓர் அவல நிலையை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த நீதியற்ற செயல்பாடுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். அப்படியெனில் ஞானத்தின் பிறப்பிடமாம் கடவுளின் வழியில் நின்று நீதி செய்ய வேண்டும் என்னும் ஆலோசனையை ராஜாவாகிய சாலோமன் நமக்கு தருகின்றார். நாமும் நீதி வழியில் நடந்து ஞானத்தை உறுதியாய் பற்றி கொண்டு நீதியோடும் நியாயத்தோடும் இவ்வுலகில் நாம் வாழுவோம். ஜெபம். நீதியின் வழியில் எம்மை பயணிக்க செய்யும் கடவுளே, வற்றாத நதியைப் போல புரண்டு ஓடும் நீரோட்டம் போல இவ்வுலகில் நீதி நிலை நாட்டப்பட வேண்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.